Face Mask இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஜகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடருது அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ராஜ்யசபா சீட்டுன தான் ஓ.பி.எஸ் இ.பி.எஸ் பிளவு ஏற்பட்டுச்சுன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ ஜெயக்குமாருக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் மோதல் போக்கு தான், ராஜ்யசபா சீட்டு யார் பெறுறதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு ராஜ்யசபா சீட்டு பார்த்தீங்கன்னா 68 எம்எல்ஏக்கள் வேணும். ஆனால் இப்போ அதிமுக 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்குது. ஸோ இன்னொரு ராஜ்யசபா சீட்டு பார்த்தீங்கன்னா ஓ.பி.எஸ் ஆதரவும் பாஜக ஆதரவு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா பெற முடியும். பாமக ஆதரவு தராது. இப்போ பாமகவில் இருக்க அன்புமணிக்கே பார்த்தீங்கன்னா இப்போ எம்பியாக இருக்காத அடையாளமே. ஸோ அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு எம்பி எப்பயுமே எம்பியாக தொடர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எம்பியாக தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து எப்படி ஆதரவு வந்து பெற முடியும்? பாஜக வேறு மாநிலங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டதாக முடியும். இப்போ எப்படி எல்முருகன் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இணையமைச்சராக இருக்கார். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக முடியும். அப்படி தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு அன்புமணி கொடுப்பாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. இதனால தான் ராமதாஸ் பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் இருக்க கட்சியோட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்ததாகவும் அது வந்து அன்புமணி கேட்கவே இல்லைன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியான ஒரு வழக்குன்னா இந்த இரட்டை இலை சின்னம் வழக்கு, இன்னொன்று வந்து இந்த பிரமாண பத்திர தவறான தகவல் அந்த வழக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ரைடு விட்டாங்க பார்த்தீங்கன்னா அதுவுமே விஸ்வரூபம் எடுக்கும்ன்றாங்க. ஒரு பக்கம் வேலுமணி பார்த்தீங்கன்னா ஸ்பீடாகவே வந்து இந்த ஒன்றிணைக்கும் பணி பார்த்தீங்கன்னா உட்கட்சியிலேயே வேலை பார்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.